தமிழ், சிங்கள, முஸ்லிம் உள்ளிட்ட அனைத்து மக்களுக்கும் வளமான எதிர்காலத்தை உருவாக்கும் வேலை திட்டத்துடனே தான் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் முன் வந்துள்ளதாகவும், கடந்த பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் துரிதமாக நியாயம் வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்தார். வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீட்க கடினமான தீர்மானங்களை எடுக்க நேரிட்டதாக தெரிவித்த ஜனாதிபதி, நாட்டு மக்களுக்கு பொறுமை காக்கும் வேளையில் எதிர்க்கட்சியினர் அதிகாரத்தை மட்டுமே குறியாக வைத்து தேர்தல் கோரி போராட்டம் நடத்தியதாகவும் நினைவு கூர்ந்தார். Mannar பஸ் நிலையத்து முன்பாக நேற்று பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த பேரணியில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டனர். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளின் பிரகாரமே நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் எனவும், சஜித் மற்றும் அனுர கூறுவது போன்று உடன்படிக்கைகளை மீறி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது என தெரிவித்த ஜனாதிபதி, நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமையை மக்கள் புரிந்து செயற்பட வேண்டும் என சுட்டிக்காட்டினார். நாட்டை அபிவிருத்தியை நோக்கி இட்டுச் செல்லும் அதேவேளை மன்னாரின் அபிவிருத்திக்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி இங்கு எடுத்துரைத்தார்.
අපේ නායකතුමාට, අපේ නායකතුමාට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට, ස්වාධීන නායකයාට, ස්වාධීන අපේක්ෂකයාට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට, නවවෙනි විධායක ජනාධිපතිතුමාට, නවවෙනි විධායක ජනාධිපතිතුමාට, ජනාධිපතිතුමාට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට, අපේ නායකයාට, ස්වාධීන නායකයාට.
නිවහල් රටක් නිදහස් බිමක් අපට පුළුවන් මේ රට හදන්න. නිවහල් රටක් නිදහස් බිමක් අපිට පුළුවන් මේ රට හදන්න. අපිට වෙන රටක් නැහැ මේ ලෝකේ, ආපසු හැරෙන්න බෑ.
ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசியலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் இந்த வன்னி மக்களை சந்திக்கின்ற வேளையிலே இந்த நாட்டினுடைய மக்களுக்கான காணி உரிமையினை பெற்று தந்த உரிமையை என்ற காணி உரிமை பத்திரத்தை இருபது லட்சம் உரிமை பத்திரத்தை வழங்குகின்ற இந்த நாட்டினுடைய தலைவர் இயலும் ஸ்ரீலங்கா என்று உங்கள் அனைவரையும் அரவணைத்த இந்த மண்ணினுடைய மக்களை அன்பு காட்டிய தலைவர், வடபுலக்கு மண்ணினுடைய மக்களை ஆதரிக்கின்ற அவர்களுடைய சுவீகரிக்கப்பட்ட காணிகளை பெற்று தந்த இந்த நாட்டினுடைய வல்லமை மிக்க தலைவர் ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் இயலும் ஸ்ரீலங்கா ரணிலால் இயலும் என்ற அந்த வாசகத்தோடு இன்று வன்னி மக்கள் Mannar மாவட்டம், வவுனியா மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டங்களை சேர்ந்த இந்த வன்னி.
අපිට වෙන රටක් නැහැ මේ ලෝකේ, ආපසු හැරෙන්න බෑ මේ රට. එකතු වෙමු අපි රට හදමු, එකෙකු ලෙසින් අපි සිතමු. එකතු වෙමු රට හදමු, එකෙකු ලෙසින් අපි සිතමු.
கடந்த காலங்களில் நாங்கள் போலிங்கள் இருந்ததார்கள். இன்று அதற்கு சரியான ஒரு பதிலடியாகத்தான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அதைய நிலைப்பாடு தெரியும் உங்களுக்கு. அனைத்து அதே போல குறிப்பாக நாங்கள் கடந்த காலங்களில் மீதி புனரமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அனுமதி தருமாறும் நாங்கள் தொடர் நடவடிக்கை எடுத்துக்கின்றோம். அதற்குரிய ஏற்பாடுகள் நடக்க நடக்க கடந்த காலங்களில் மீள்குடியேற்ற அமைச்சு, அதே போல் மீள்குடியேற்ற சம் எதிர்காலங்களில் மக்கள் தகுந்த பாடம் காட்ட வேண்டும் என்று கேட்டவன்.
තවත් පිරිසක් එකතු වෙන්නට සූදානම්. ඔවුන්ටයි ආරාධනය අද දවසේ සමස්ත ලංකා මහජන කොංග්‍රසය නියෝජනය කරමින්.
ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இயலும், ரணிலால் இயலும். நாடு இரகசியமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் முன்னிலையில் அன்பாக உரை நிகழ்த்துவதற்கு அழைக்கின்றோம். அவர்கள் விரைவாக இன்னும் ஒரு இடத்திற்கு போக வேண்டியிருப்பதனால் அவரை தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள்.
ගරු ගරුතර මහා සංඝරත්නයෙන් අවසරයි.
இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து எனது உறவுகளான பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்களை விசேடமாக விழிக்க வேணும். ஏனென்றால் இன்று பல நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் நீங்கள் இன்று இங்கே இவ்வாறு கூடியிருக்கின்றீர்கள். உங்களை பற்றி தெரியும், சில அரசியல்வாதிகள் மிகவும் தரங்கெட்ட முறையில் விமர்சிக்கின்றார்கள். நீங்கள் நாட்டில் ஒரு நல்ல தலைமையை உருவாக வேண்டும். அதே மாதிரி கடந்த காலங்களில் நாங்கள் போலிங்கள் இருந்ததை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக இன்று இவ்வாறான ஒரு பெரும் தனத்திரள் பெரும் தனத்திரள் தான் நாங்கள் சொல்லலாம். இதே இதே இடத்தில் இதற்கு முதல் வைக்கப்பட்டதில் அதுபோல் இன்னும் ஒரு மடங்கு ஜனத்தில் வந்திருக்கின்றீர்கள் எமது ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக, எமது எமது ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு வந்திருக்கின்றீர்கள். அதை கேவலப்படுத்துகின்றார்கள். இன்று அதற்கு சரியான ஒரு பதிலடியாகத்தான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் உங்களுக்கு நன்றிகளையும் உண்மையிலே எனது இணையம் கணிந்த நன்றிகளையும் கூறி உங்களை விழித்துக் கொள்கின்றேன். எமது ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய நிலைப்பாடு தெரியும் உங்களுக்கு. அனைத்து சமூகங்களையும் சேர்ந்து சேர்த்து மிகவும் நாட்டில் ஒற்றுமையை உருவாக்குவதுடன் அவருக்கு ஒரே நோக்கம், நாடை ஒரு முன்னேற்ற வேண்டும், நாடு வளம் பெற வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரே நோக்கம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அவருக்கு ஆதரிக்கின்றோம். அதே போல இந்த இருபத்தோராம் தேதி நடைபெற இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தில் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் கேட்கின்றார்கள். அவர்களுடைய அந்த சிலிண்டர் சின்னத்திற்கு எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரித்து அந்த சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு உங்களை அனைவரையும் ஆரம்பத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும் நாட்டுடைய நிலைமைகள் எவ்வாறு இருந்தது என்று. ஒரு பக்கம் மக்கள் போராட்டம், எரிவாயு வரிசை, அதே போல் எரிபொருள் வரிசை, அதே போல் மின்சார தட்டுப்பாடு, அதே போல் அத்தியாவசிய மருந்துகளுக்கான தட்டுப்பாடு, உர தட்டுப்பாடு, பாரிய கடன் சுமை, பொருளாதார வீழ்ச்சி போன்ற போன்றவற்றிற்கு இன்று வந்து தீர்வு கண்டிருக்கின்றார். அதுதான் நாங்கள் இங்கே இருக்கின்றோம். அதை விட விசேஷமாக நாங்கள் சொல்றோம்னா ஜனநாயகத்தை பாதுகாத்திருக்கின்றார். இன்று உங்களுக்கு தெரியும் போராட்டம் எந்த மாதிரி ஏனைய நாடுகளில் நடந்து இன்று அங்கு உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் பதவி தொடர்ந்திருக்கின்றார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் பலர் மரணங்களை மரணங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இருக்கும் பொழுது அதற்கு மாற்றமாக இன்று எமது கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை பொறுப்படுத்தி இறைவண்ட உதவியோடு இந்த நிலைமைக்கு முன்னேற்றி ஜனநாயகத்தையும் பாதுகாத்திருக்கின்றார். இந்த ஒரு நிலைமை நாட்டில் இருக்கும் பொழுது அவருக்கு இன்றைய பிரதான போட்டியாளர்கள் என்று சொல்கிறார்கள். யாருமே பிரதான போட்டியாளர்கள் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த தேர்தல் இந்த இருபத்தொராம் தேதி மக்கள் வாழிக்கு வாக்களிக்கையில் அவர் கூடுதலான வாக்குகளில் முதல் கட்டம் ஐம்பத்து ஐம்பத்தொரு வீதம் ஐம்பத்தி ரெண்டு வீதங்கள் எடுத்து இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருக்கின்றார். அந்த அந்த அடிப்படையில் நாங்கள் இன்று உங்களுக்கு குறிப்பாக சொல்வதென்றால் எமது ஜனாதிபதியுடைய நிலைமை, அவருடைய தாமை, அவருடைய செயல்பாடுகளை நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்ப அதுகளை நாயக்கனேன் இந்த இரண்டு வருடங்களில் சாதித்து காட்டியிருக்கின்ற தலைவர், அதுபோல சர்வதேசம் ஏற்றுக்கொண்ட ஒரு ராஜதந்திரி, அதே போல தென்னிலங்கையில் உயிர் வாழும் முதிர்ச்சி அடைந்த அரசியல் தலைமை, தமிழ் முஸ்லிம் மக்களின் நம்பிக்கைக்குரிய தலைவர், மக்கள் வரிசையையும் வழிகளையும் போக்கிய தலைவர், சரியான தருணத்தில் நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க முன்வந்த துணிச்சல் மிக்க ஒரு தலைவர். அதே போல ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் விரண்டோடும் சந்தர்ப்பத்தில் சவாலை ஏற்று சாதித்து காட்டிய ஜனாதிபதி, சம்பிரதாயம் அரசியலுக்கு அப்பால் யதார்த்த அரசியல் செய்யும் யதார்த்தவாதி, சிறந்த அரசியல் பின்னணி உள்ள குடும்பத்தைச் சேர்ந்தவர். அதே போல அதனால் தான் நாம் அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அவர்களை நாங்கள் ஜனாதிபதியாகவும் இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கள் எண்ணும் பொழுது அவர்தான் ஜனாதிபதி என்றும் மீண்டும் அறிவிக்கும் விதத்தில் உங்களுடைய வாக்குகள் அமைய என்பது என்பதுதான் நாங்கள் இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
அதே போல குறிப்பாக நாங்கள் கடந்த காலங்களில் எமது ஜனாதிபதி அவர்களிடமும் அதே போல் அமைச்சரவையிடமும் நாங்கள் தொடர்ச்சியாக பல கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். எமது மாவட்ட மக்களுடைய பிரச்சனைகள் அதில் Mannar மாவட்டத்தை உல்லாச பிராந்தியமாக பிரநகரப்படுத்தி மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்ப கட்டி எழுப்பி தர வேண்டும் என்றும் கோருகின்றோம். அதன் அதனின் பிரதானமானதாக மரிச்சிக்கட்டி இளவன்குளம் ஊடாக புத்தளம் வீதி புனரமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அனுமதி தருமாறும் நாங்கள் தொடர் நடவடிக்கை எடுத்துக்கின்றோம். அதற்குரிய ஏற்பாடுகள் நடக்க நடக்கின்றது. அதே போல தலைமன்னார் ராமேஸ்வரம் கப்பல் சேவை ஆரம்பித்து இரு நாட்டின் வர்த்தக பொருளாதாரத்தை மேம்படுத்தி தர வேண்டும் என்றும் நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதற்குரிய ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல இங்குள்ள இந்த எமது மாவட்டம், எமது வன்னி மாவட்ட மக்கள் மீ யுத்தத்தால் மிகவும் பாதி பாதிக்கப்பட்டவர்கள். கடந்த காலங்களில் மீள்குடியேற்ற அமைச்சு, அதே போல் மீள்குடியேற்றம் சம்பந்தமான விசேட ஜனாதிபதி செயலணிகள் போடப்பட்டிருந்தாலும் திட்டமிட்டு திட்டமிட்ட செயல்பாடுகள் இல்லாதனால அது இந்த பாதிகளில் தோல்வியாக அமைந்திருக்கின்றது. அதை நாங்கள் எமது மா எமது பிரச்சனைகளை அழகாக எடுத்துக்காட்டி மீண்டும் இந்த மீள்குடியேற்றம், புனர்வாழ்வளிப்பு, அதே போல வடக்கு அபிவிருத்திக்கான ஒரு தனி அமைச்சை உருவாக்கி அதன் மூலம் எமது பகுதி மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளையும் எதிர்காலத்தில் எடுத்து தருவ தர வேண்டும் என்றால் நாங்கள் இந்த மகானை மீண்டும் ஜனாதிபதியாக்க வேண்டும். அப்ப அதற்கு நாங்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இருபத்தோராம் தேதி எதுக்கு வாக்களிக்க வேண்டும்? கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு. அந்த வா அது வாக்களிப்பதன் மூலம்தான் எமது இங்கே இருக்கின்ற விவசாய மக்கள், அதே போல மீனவர்கள், அதே போல கால்நடை வளர்ப்பாளர்கள் பல பிரச்சனைகளை தீர்க்கலாம். உங்களுக்கு தெரியும், எமது காணிகள் விடுவிப்பு சம்பந்தமான, எமது மக்களுக்கு உறுதிகள் வழங்குகிற சம்பந்தமான இவ்வாறான பல திட்டங்களை எமது ஜனாதிபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இது தொடர வேண்டும் என்றால் மீண்டும் எமது ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவருடைய சின்னமான கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு நீங்கள் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும் என்று இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொண்டு, இந்த தொடர்ந்து எமது நாடுடைய முன்னேற்றம் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரம் மேம்பட தொடர்ச்சியாக நீங்கள் கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எமது ஜனாதிபதிக்கு வெற்றியை உறுதிப்படுத்துவீர்களாக உறுதிப்படுத்துவீர்கள். அந்த அடிப்படையில் அவருடைய சின்னமான கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று மீண்டும் கோரிக்கொண்டு எமது மாவட்ட மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நான் தொடர்ச்சியாகவும் கேட்பது, எமது ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்களுக்கு கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு இருபத்தோராம் தேதி அனைவரையும் எங்களோட மாவட்ட வாக்கு வீதம் குறை, அதாவது வாக்களிக்கிற வீதம் குறைய, அது இல்லாமல் இன்னும் முறை கூடிய வீதத்தில் வாக்களித்து அதே மாதிரி கூடிய வீதம் ஒரு நாய்க்கு கூடுதலாக ஒரு எழுபத்தஞ்சு எண்பது வீதமான வாக்கை அளிக்கப்படுறதில் எமது ஜனாதிபதி பெறுவதற்குரிய ஏற்பாடுகளை நீங்கள் செய்து தருவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஏண்டா அந்த அடிப்படையில் தான் இந்த ஜனத்திரள் இன்று ஒவ்வொரு இடங்களுக்கும் காசு கொடுத்து சனம் கொண்டு வர வேண்டும் யாரோ குற்றச்சாட்டுகின்றார்கள். அவர்கள் காசுகளை கொடுத்து போவாதீங்கள், கூட்டத்துக்கு போவாதீங்க என்று சொல்ற அளவுக்கு அரசியல் தரம் கெட்டுவிட்டது என்பதனையும் இந்த இடத்துல கூறிக்கொண்டு அதற்கும் எதிர்காலங்களில் மக்கள் தகுந்த பாடம் காட்ட வேண்டும் என்றும் கேட்டவனாக நிறைவு செய்கின்றேன். நன்றி.
ரெண்டரை வருடத்துக்கு முத இப்படி ஒரு கூட்டம் எங்களுக்கு போடலுமா? நாங்கள் என்ன கஷ்டப்பட்டோம், என்னமாய் மனுஷருக்கு வாழ இல்லாத ஒரு நிலைமை, தின்றதுக்கு இல்லை, சாப்பாடு இல்லை, பிள்ளைகளுக்கு பால் மாய் இல்லை, அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை நாங்கள் முன்னெடுத்து போனோம். இந்த நாட்டில் மக்கள் ஸ்கூலுக்கு போக இல்லாத நிலைமையில் ஸ்கூல் மூடி, நாட்டில் ஒரு அறகலை வருவது, நாட்டில் ஜனாதிபதி ஓடி போகிறான், நாட்டில் பிரதம மந்திரி ஓடி போகிறான். அப்படியாக்க அந்த ஒரு காலகட்டத்தில் சஜித் பிரேமதாசையை கூப்பிட்டு சொல்கிறாங்க, உடனடியாக இதை நீங்கள் பாரம்பரியங்கன்னு சொல்லி. அவருக்கு ஆசை பய. அவர் வந்து உடனடியாக நான் பாரம் எடுக்கிறேன்னு சொன்னால் எனக்கு சென்ட்ரல் பேங்க்ல கவர்னரையும் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியில் செக்ரட்டரியும் அனுப்புங்க பேச்சுவார்த்தைக்குன்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் அனுப்பினாங்க. இந்த ரெண்டு பேரோட மூணு ஹவராக பேசிட்டு அவர் எடுத்த தீர்மானம் தான் அமைச்சர் அலி சப்ரிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, நாங்கள் பேசினோம், இந்த நாட்டை மீட்டி எழுப்ப எங்களையால் ஏழைன்ட்டாரு. அப்போ சிங்களத்தில் ஒரு சொல் இருக்குது, இந்த நாட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு போல இவருக்கு பாரம் கொடுத்தும் இதை செய்யலாட்டி இவருக்கு என்ன செய்யலும் என்று நீங்கள் யோசித்து பாருங்க. ஏழைன்னு சொன்னதோட உடனே போகிறாங்க அனுரகுமார திசாநாயக்க கிட்ட. அனுரகுமார திசாநாயக்க சொல்றாரு, எனக்கு ஏலா எனக்கு ஏலான்னு சொல்ல போப்பல தாரும் ரணில் விக்ரமசிங்க பாரம் கொடுக்கல. ஆனால் ரணில் விக்ரமசிங்க சொன்னாரு, இது எனக்கு தான், நான் செஞ்சு காட்டுறன்றதை தான் அவர் சொல்லி உடனடியாக இதை பாரம் எடுத்தாரு. பாராளுமன்றத்தில் எம்பி மாறி இருந்தாங்களா?
எம்பி மாதிரி இருந்தாங்களா? ஒத்தரும் இல்லை. அவரே சிட்ல வந்த ஒரு எம்பி. அப்படி வந்த ஒரு எம்பி நூத்தி இருபத்தஞ்சு மெம்பர்ஸ் பாராளுமன்றத்தில் நூத்தி இருபத்தஞ்சு உறுப்பினர்கள் அவருக்கு திரும்ப ஜனாதிபதி ஆகணும்னு சொல்லி அவருக்கு அவங்களோட ஆதரவை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப நீங்க பாருங்க, சஜித் பிரேமதாசுக்கு இருந்த நாற்பது பேர், அதுல பதினஞ்சு பேர் முதல் வந்து ரணிலோட சேர்றாங்க. அது போற போன கிழமை தலத்தா அத்துக்கோரில் வந்து சேர்றா. இன்னொரு நாலு பேர் வரைக்கும் இருபது பேர் வந்தா சஜித்துக்கு பேலன்ஸ் ஆகுறது இருபது. அனுரகுமாருக்கு என்ன பேலன்ஸ் ஆகுது? அவர்கிட்ட மூணு மட்டும்தான். அனுரகுமாருக்கு பேலன்ஸ் ஆகுது அவர்கிட்ட மூணு மட்டும்தான். ஆள் இல்ல. அடே சஜித்துக்கு மேல அனுரக்கு மேல நம்மட ஆள் எப்படி ஆக வந்தால் இலங்கை வரலாறுல இப்படி ஒரு தலை இருந்ததும் இல்லை, இப்படி ஒரு தலைவர் இருந்ததும் இல்லை. நாட்டில் ஆறு தரக பிரதம மந்திரி ஆகின ஒரே ஆள் ரணில் விக்ரமசிங்க மட்டும்தான். அந்த ஒவ்வொரு நேரமும் நாட்டை மீட்டி எழுப்பின ஒரு தலைவர். இன்றைக்கு தின்ன இல்லை, உடுக்க இல்லை, குடிக்க இல்லை, போலின் போலின் கேஸ் இல்லை. அப்படி கஷ்டப்பட்ட எங்களுக்கு உடனடியாக உடனடியாக ஷேக் ஹசீனாவுக்கு பேசுறாரு, இந்தியாவுக்கு பேசுறாரு, ஐஎம்எஃப்க்கு பேசுறாரு, உலக வங்கிக்கு பேசுறாரு. எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, Ranil you are there, we have no problem, we will support you. எங்களுக்கு உங்களை பற்றி எந்த ஆச்சரியமும் இல்லை, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த நாட்டை முன்னுக்கு போகும், எங்களால் ஏண்டி உதவியை செய்கிறோம்னு சொல்லி உடனடியாக ஷேக் ஹசீனா நானூறு மில்லியன் டாலர் கொடுக்குறான், ஐஎம்எஃப் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் எடுத்து தான் முத மக்களுக்கு போலினை இல்லாமாக்கி கேஸை கொண்டு, பெட்ரோலை கொண்டு, லாமணியை கொண்டு, டீசலை கொண்டு மக்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்த ஒரு தலைவர் ரணில் விக்ரமசிங்க. அதோட அரசாங்கத்தில் இருக்க அத்தனை பேரும் கோட்டாபே ராஜபக்ச நாடோடி மன்னனா நாடை விட்டு ஓடுற நேரம், மஹிந்த ராஜபக்ச ஓடி போன நேரம், நாமால் ராஜபக்ச ஓடி போன நேரம், எல்லாம் ஒளிஞ்சிக்கிற காலகட்டத்தில் தான் ரணில் விக்ரமசிங்க வாராரு. அரகலே அரகலே முனியாடிச்சு பாராளுமன்றத்தை நெருப்பு வைக்க போனவங்களுக்கு பாராளுமன்றம் கிட்டியாவது போறதுக்கு இடம் கொடுக்காம பாராளுமன்றத்தையும் காப்பாத்தின ஒரு தலைவர் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அப்ப கோட்டாபே ராஜபக்ச என்ன சொல்லுவாரு? நான் எதிர்பார்க்கல இதை, நாங்க நினைச்சோம் இந்த பிரச்சனையை சுருக்கா முடிச்சு கொள்ளையிலும் சுமூகமா முடிச்சு கொள்ளையிலும் என்று. ஆனா ரணில் ஒரு லெவலுக்கு இந்த நாட்டை கொண்டு வந்துட்டாரு. அப்ப ஜேவிபி முஸ்லீம்களை பத்தி என்ன சொல்றாங்க? ஜேவிபி தலைமத்துவம் அனுரகுமார திசாநாயக்க சொல்றான், இந்த நாட்டில் முஸ்லீம் உம்மமார்ட கருவுல தான் அந்தவாதி திரஸ்தவாதி உண்டாவுறேன்னு சொல்றான். நான் இந்த மேடையை எடுத்துக்கொள்றேன். சில அனுரகுமார திசாநாயக்கோட மீட்டிங் முன்னுக்கு பேத்து இருந்து கொண்டிருக்கிற தாத்தாமாருக்கும் தொப்பியா போட்டு கொண்டிருக்கிற நானாமாருக்கும் நான் கேட்கிறேன், அடே உங்களுக்கு வெக்கம்ன்றது கொஞ்சமாவது இல்லையா? கூச்சம்ன்றது கொஞ்சமாவது இல்லையா? முஸ்லிம் உம்மத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் இவ்வளோ கேவலமாக பேசுற அனுரகுமார திசாநாயக்கட பின்னுக்கு பேத்தி நிக்கிறீங்களா? நீங்களாம் நரகவாதிகள் என்று நான் இந்த இடத்துல கூறிக்கொள்றேன். நாங்க எங்க தாய் தகப்பனையோ எங்களோட மார்க்கத்தை விட்டு கொடுக்க நாங்க தயார் இல்லை. அது அனுரகுமார திசாநாயக்கர் இல்லை மறைஞ்ச தலைவர் ஜே ஆர் ஜெயவர்தனா இருக்கட்டும், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்க எவன்டையும் கை நீட்டி போறவன் இல்லை, நாங்க நாங்களாகிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால எங்களோட பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஒரு நாடு எல்லா மக்களும் சந்தோஷமா நிம்மதியா சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு நாடாக இருக்கணும். ரணில் விக்ரமசிங்க என்று சொல்றேன், சஜித் பிரேமதாசமாய் ஒரு ஸ்கூல்ல ரெண்டு வருஷம், இன்னொரு ஸ்கூல்ல அஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் லண்டன்ல போய்த்து என்ன நடந்தே ஒருத்தனுக்கு தெரியா இல்லை. இது வரலாறு உள்ள ஒரு தலைவர், ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்து ரோயல் கல்லூரிக்கு பேத்து, அங்கிருந்து யூனிவர்சிட்டிக்கு பேத்து, அங்கிருந்து ரோயல் காலேஜுக்கு லோ காலேஜுக்கு பேத்து ஒரு லோயராக வந்து இந்த நாட்டில் எம்பியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்து நாற்பது வருடத்துக்கு கூட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ரணில் விக்ரமசிங்க தான் இந்த நாட்டில் ஆறு தரக்க பிரதம மந்திரி, ஒரு தரக்கா ஜனாதிபதி ஆகிறார். அதனால எங்கட கடமை ஒன்று இருக்கு, நாங்க எல்லாம் திரும்ப பார்க்கிறதா, அடுத்த அஞ்சு வருஷம் நாங்க முன்னுக்கு போறதா, அடுத்த அஞ்சு வருஷம் நாங்க கீழே போறதான்றதை நீங்க யோசிக்கணும். சிந்தித்து செயலாற்ற வேண்டிய காலம் வந்திருக்கு. அதனால நாங்க உங்களுக்கு சொல்ற எல்லாம் என்னன்னு சொன்னால், உங்களுடைய சிந்தனையை ஒழுங்காக எடுத்து இங்க வந்தீங்க சனம் அப்படியே மற்றவங்களுக்கு பேசுங்க. இந்த நாட்டை முன்னுக்கு எடுத்துக்கொண்டு போயிலும் ரணில் விக்ரமசிங்க மட்டும்தான். அதனால இருபத்தி ஓராம் தேதி விளண்டைக்கு சுபோ தொழுந்து போட்டு சுன்னத் ரெண்டு ரக்கா தொழுந்துட்டு நீங்க உங்களோட வாக்காச்சாரி வாக்காச்சாரிக்கு பேத்து ரணில் விக்ரமசிங்க கேஸ் சிலிண்டருக்கு நேர வாக்கை அடித்து ரணில் விக்ரமசிங்கக்கு ஒரு அமோக வெற்றி எடுத்து கொடுத்துடணும். Two minutes. கடைசியாக நான் ஒன்று சொல்றேன், இந்த ரணில் விக்ரமசிங்க எப்படி இந்த தேர்தலை வெத்துவாரு, இது இந்த கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ண நாளேந்து நான் சொல்றேன். அது எப்படின்னு சொன்னால், நான் நேரத்தோட சென்ற மாதிரி சஜித்துக்கும் ஆள் இல்லை, அனுரைக்கும் ஆள் இல்லை, ரணிலுக்கு நூத்தி இருபத்தஞ்சு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் மட்டும் இல்லை, எத்தனையோ அரசியல் கட்சி ஒன்று பட்டிருக்காங்க.
ரணில் விக்ரமசிங்க தேர்தல் பொட்டிக்குள்ள வாக்கு எப்படி வரப்போகுதுன்றதை கொஞ்சம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இதை மட்டும் சொல்லுங்க எல்லாத்துக்கும். எப்படி நாங்க நூத்தி இருபத்தஞ்சு மார் எம்பி மார் இருக்கிற ரணில் விக்ரமசிங்க மூணு லட்சம் வாக்கெடுத்தவனு மீக்கிறான், ரெண்டு லட்சம் வாக்கெடுத்தவனு மீக்கிறான், ஒன்னரை லட்சம் வாக்கெடுத்தவனு ஒரு லட்சம் வாக்கு இல்லாம பார்லிமெண்ட் போயிடலாம். அப்ப அந்த ஒரு லட்சம் வாக்கெடுத்தவன் ஐம்பதினாயிரத்தை நாங்க கழிச்சு ஐம்பதினாயிரமாக போட்டால் எவ்வளவு வருது? அறுபத்தி ரெண்டரை லட்சம். ரணில் விக்ரமசிங்கோட எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது அறுபத்தி ரெண்டு லட்சத்துல தான் ஸ்டார்ட் ஆகுது. மத்த நீங்க எல்லாரும் சேர்ந்து போட்டா கோட்டாபே ராஜபக்ச அறுபத்தி ஒன்பது லட்சத்தை தோக்கடிச்சு ரணில் விக்ரமசிங்க இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்பதாவது ஜனாதிபதியாக இலங்கைக்குள்ள ஓத்தெடுப்பாருன்றதை சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடிச்சுக் கொள்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
பேரணியில் இணைந்து கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க இலங்கை தமிழரசுக் கட்சியின் Mannar மாவட்ட தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினருமான சார்ல்ஸ் நிர்மலநாதனை Mannar தாழ்வுபாடில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்தார். இதன்போது ஜனாதிபதியை சார்ல்ஸ் நிர்மலநாதன் அன்புடன் வரவேற்றதுடன் சமகால அரசியல் விவகாரங்கள் குறித்து சிறு உரையாடலில் ஈடுபட்டனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அகில இலங்கை இளைஞர் அமைப்பின் உபதலைவர் சட்டத்தரணி தினேஷ் தலைமையில் பிரதேச சபை மற்றும் நகர சபைகளின் முன்னாள் உறுப்பினர்கள் குழுவினர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியின் வெற்றிக்காக தம்மை அர்ப்பணிப்பதாக அவர்கள் ஜனாதிபதியிடம் உறுதியளித்தனர்.